ஒரே ஒரு வீடியோ போட்டங்க, நடிகர் விஜய் குறித்து ஒரே ஒரு வீடியோ. அண்ணன் வேல்முருகன் பேசினது மேடையில. விருது கொடுக்க வரும்பொழுது மாணவிகளை கட்டி பிடிக்கிறாரு, முத்தம் கொடுக்கிறாரு விஜய் அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டை வச்சு அண்ணன் வேல்முருகன் பேசியிருந்தாங்க. அதற்கு வந்து நான் என்னோட கருத்தை பதிவு பண்ணியிருந்தேன் நான். ஸோ அதுக்காக அந்த வீடியோ வந்து ஒரு 3800 போயிருக்குங்க. கமெண்ட் மட்டும் ஒரு 100 கமெண்ட் வந்திருக்குது. 53 55 லைக்ஸ் வந்திருக்கு. அதுல கீழே போய் கமெண்ட்டை மட்டும் நீங்க பாருங்களேன். அதாவது நான் வந்து டிஎம்கேவோட கை கூலியா, நான் வந்து டிஎம்கே 200 ரூபாய் வாங்கியிருக்கேன்னா, 200 ரூபாய் வந்துருச்சா உனக்கு, நீ வந்து என்னது பச்சை தேவடியா, என்னெல்லாமோ வார்த்தைகள். இதெல்லாமே வந்து தமிழ் வார்த்தைகள் தான். இது தமிழ் மொழியில இருக்கக்கூடிய வார்த்தைகளை விஜயோட தம்பிமார்கள்லாம் என் வீடியோ பார்த்த பிறகு முழுக்க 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 உட்காந்து தமிழ் மொழி முழுவதுமா கத்துக்கிட்டு என்னுடைய வீடியோ கீழே வந்துட்டு பதிவு பண்ணிருக்கிறாங்க. அவ்வளவு கெட்ட வார்த்தைகள்ங்க, படிக்கவே முடியாது அந்த வார்த்தைகள்லாம். அவ்வளவு கேவலமா அவ்வளவு தரதாரம் இல்லாத ரசிகர்களா விஜய்க்கு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு சிரிக்கிறதா அழுகுறதான்னு தெரியல. சிந்திக்கிற திறன் கூட இல்லாத ஒரு முட்டாள்கள் அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கும் வந்து போர்க்கொடி தூக்கிட்டு வருவாங்க. சிந்திக்கிற திறன் இல்லாத, ஆறாவது அறிவு இல்லாத ஒரு மனிதர்களாக இந்த விஜயோட தம்பிமார்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. அதாவது அந்த வீடியோல கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் நான் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். வீடியோ முழுமையாக நீங்க போய் பார்த்தீங்கன்னா நான் என்ன பேசியிருக்கேன்றது தெரியும், உங்களுக்கு தெளிவாக தெரியும். அண்ணன் வேல்முருகனுக்கும் வந்து நான் அதுல ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கேன், கோரிக்கை வச்சிருக்கிறேன் நானு. நீங்க டாஸ்மாக மூடணும், நீங்க வந்து டோல்கேட் பக்கமே நீங்க நிக்காதீங்க, கூட்டணியில இருக்கிறீங்க நீங்க, அதனால டாஸ்மாக் மூடுறதுக்கான அந்த நடவடிக்கையில நீங்க எடுக்கணும். குறைந்தபட்சம் ஒரு டாஸ்மாகாவது நீங்க வந்து அடிச்சு உடைக்கணும் கடையை அப்படின்னு நான் வந்து அதுல பேசியிருக்கேன். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு ஸ்டார்டிங் பகுதியை மட்டும் பார்த்திருப்பாங்க போல தெரியுது. ஃபுல்லா கூட அந்த வீடியோவை பார்க்கல அவங்க எல்லாம். பார்க்கறதுக்கு முன்னாடியே விஜயை பத்தி விமர்சனமா, விஜயை பத்தி நம்ம வந்து ஏதாவது நெகட்டிவா பேச போறோமா இந்த வீடியோல, அவ்வளவுதான். அது யாராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, உடனே கீழே போயிட்டு கமெண்ட் பண்ணிடணும். பாஜக சங்கின்னு சொல்லணும், இல்ல டிஎம்கேவோட கைகூலி, அறிவாலயத்தோட கொத்தடிமை அப்படின்னு சொல்லணும், 200 ரூபா உனக்கு வந்துருச்சான்னு சொல்லணும், கேட்கணும். இதே பெண்களா இருந்தாங்கன்னா பெண்களோட கேரக்டரை வச்சு பேசணும், ட்ரெஸ் கோடை வச்சு பேசணும். அவங்க வந்துட்டு அங்க போனாங்க இங்க போனாங்கன்னு முகநூல்ல போய் பார்த்து அதை எடுத்து எடுத்து போட்டு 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 அசிங்கப்படுத்தணும். இதெல்லாம் வந்துட்டு விஜய் ரசிகர்கள் மட்டும் இல்ல, எல்லா கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் இப்படிதான் பண்ணுவாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு 50 வருட காலத்துல ஏடிஎம்கே டிஎம்கே தமிழகத்துல ஆட்சி பண்ணப்ப கூட அவங்க தொண்டர்கள் கூட இந்த அளவுக்கு கீழ்த்தரமா கேவலமா எழுதியிருக்க மாட்டாங்க. அவ்வளவு கீழ்த்தரமா அவ்வளவு கேவலமா இவங்கெல்லாம் உண்மையிலே படிப்பறிவு இவங்களுக்கு இருக்குதா இல்லையான்றதே நமக்கு பெரிய கேள்விக்குறி. அப்படி வந்து நடிகன் என்ற ஒரு அடையாளத்தை தவிர வேற என்ன விஜய்கிட்ட இருக்குது? விஜய் வந்துட்டு மேடையில கல்விக்காக குழந்தைகளுக்கெல்லாம் பிரைஸ் கொடுக்குறாரு, அவர் அதை பண்ணாரு இதை பண்ணாரு. விஜய் டிவில இருக்கக்கூடிய பாலா நீங்க எடுத்துக்கோங்களேன், இவரெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, வெறும் 5000 ரூபாய் கொடுக்குறாரு. ஆனா அந்த பாலா வந்துட்டு அவரோட தகுதியை மீறி இன்னைக்கு வந்துட்டு லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு இருக்காருங்க. வண்டி வாங்கி கொடுக்குறாரு, ஆட்டோ வாங்கி கொடுக்குறாரு, வீடு கட்டி கொடுக்குறாரு.
A to Z வந்து மக்களுக்கு என்ன தேவையோ அந்த விஜய் டிவில உள்ள ஒரு தம்பி பாலான்ற தம்பி, அவர் தகுதிக்கு மீறி ஏழையான ஒரு குடும்பத்துல உள்ளவர். இப்பதான் விஜய் டிவில அவர் வந்துட்டு இருக்கிறாரு, வளர்ந்து வரக்கூடிய ஒரு பர்சன் அவரு. அவரு அவ்வளவு அழகா அந்த சமுதாயத்துல செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஓடி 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 போய் ஹெல்ப் பண்றாரு. ஏகப்பட்ட பேர் சொத்துக்களை எழுதி வைக்கிறதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. யாருக்கு? விஜய் டிவி பாலா அவர்களுக்கு. ஆனா அவர் அதெல்லாம் வாங்கவே இல்லை. அவரு சம்பாதிக்கிற காசுலதான் அவர் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது விஜய் டிவியோடைய பாலாவை கம்பேர் பண்ணும்போது நடிகர் விஜய் எல்லாம் பாத்தீங்கன்னா பல மடங்கு கோடீஸ்வரர். வெறும் 5000 ரூபாய் கொடுத்தாரு, ஒரு டைமண்ட் கம்மல் கொடுத்தாருன்னு விஜய் தம்பிகளா எத்தனை நாளா ஓட்டிட்டு இருப்பீங்க இந்த கதையை வச்சுட்டு? உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா, அசிங்கமா இல்லையா அதெல்லாம் பேசுறதுக்கு? விஜய் டிவில உள்ள பாலா மட்டும் இல்ல, நிறைய பேர் இன்னைக்கு மனிதாபிமானத்தோட இந்த சமுதாயத்துல ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கொரோனா காலகட்டத்துல எத்தனை பேர் ஹெல்ப் பண்ணிருக்காங்க தெரியுமா? உங்க தலைவர் நடிகர் விஜய் வாங்கின காருக்கு வரி கட்ட மாட்டேன்ட்டாரு. ஒரு IRS அதிகாரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு விஜய் கட்சியில வந்து சேர்ந்திருக்காரு அப்படின்னா, இத்தனை வருடங்களாக ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஊழல் லஞ்சம் எல்லாம் பெருகி போயிருக்குதான். விஜயோட கையதான் வந்து ரொம்ப சுத்தமா இருக்குதான். அதனாலதான் அவர் வந்து வாங்கின காருக்கு வந்து வரி கட்டல, நான் கட்ட மாட்டேன், இந்தியாவுக்கு நான் வரி பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாப்ல. அவர் வந்து அவரோட கை வந்து சுத்தமா இருக்கான். ஆனா டிஎம்கே ஏடிஎம்கே வந்து பயங்கர ஊழல்ல இருக்கான். இவர் கண்டுபிடிச்சாரு போல தெரியுது. IRS அதிகாரி அருண்குமார் நினைக்கிற ஒரு பேர், அவர் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. அவர் பயங்கர பேட்டி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி எத்தனையோ நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பாக்கியராஜ், கார்த்திக், சரத்குமார், டி ராஜேந்திர கட்சி ஆரம்பிச்சார். நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சு காணாம போயிட்டாங்க. சோ அப்படிப்பட்ட நடிகர்கள் எல்லாம் கட்சி ஆரம்பிக்கும் போது ஒய் பிரிவு பாதுகாப்பெல்லாம் யாருக்குமே கொடுக்கல. ஆனா நடிகர் விஜய்க்கு கொடுத்துருக்காங்கன்னா நிச்சயமாக வந்து பாஜகவோட பி டீம் தான் விஜய் அப்படின்றத பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் லட்சுமணன் வந்து ரொம்ப தெளிவா வந்து பதிவு செய்திருக்கிறாரு. அப்படி டிஎம்கே உடைய ஓட்டுகளை பிரிப்பதற்காக பாஜக மூலமா தான் விஜய் வந்து இறக்கப்பட்டுள்ளார், கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. வேற வழியே கிடையாது டிஎம்கே வீழ்த்துவதற்கு. இப்படியான செய்திகள்லாம் வந்துட்டு இருக்குது. ரொம்ப தெளிவா சொல்றாரு. ஒய் பிரிவு பாதுகாப்பு எப்படி அவ்வளவு சர்வசாதாரணமா விஜய் போய் கேட்டாரு, விஜய்க்கு வந்து ஏன் கொடுத்தாங்க? கொடுத்தாலும் வேணாம் சொல்ல வேண்டியதானே, ஏன் இவர் வாங்கியிருக்கிறாரு? எவ்வளவு நடிகர்கள்லாம் ஆரம்பிச்சப்பெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுக்கல, இவரு ஆரம்பிச்சப்ப வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய ஒரு நடிகர் நம்முடைய நடிகர் திலகம் எம்ஜிஆர், பெரிய ஒரு நடிகை நம்முடைய ஜெயலலிதா அம்மா. சோ ஆரம்பிச்ச பீரியட்ல யாருக்குமே ஒய் பிரிவு பாதுகாப்புலாம் கொடுக்கல, நடிகர் விஜய்க்கு மட்டும் ஏன் கொடுத்துருக்காங்க? இந்த மாதிரி உங்க கட்சியில ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்க கட்சியில ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் 5 லட்சத்துல இருந்து 10 லட்ச ரூபாய் வரைக்கும் பணம் வாங்குறாங்க, அந்த சீட்டுகளை வந்து விற்கிறாங்கன்றத விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஓப்பனா வீடியோ எல்லாம் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க, ஆடியோ வீடியோவோட ஆதாரத்தோட பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் போயிட்டு முதல்ல தம்பிமார்கள் கேட்கணும். அதற்கு பிறகு வந்துட்டு நீங்க வந்து என்ன பேசுங்க. அதாவது ஏன் தமிழ் தமிழ் பிடிச்சி தொங்குறடி நீ போயிட்டு கமலஹாசன் கட்சியில சேரு, நீ போய் விஜய் கட்சியில போய் சேரு, எங்க கட்சியில வந்து நீ சேரு, என்னெல்லாமோ கேவலமான வார்த்தைகள். நான் தமிழச்சி தான்டா, நான் உண்மையிலே தமிழச்சி தான். ஆனா நீங்க போய் கேளுங்க உங்க தலைவனை, அவரு உண்மையிலே தமிழனா என்னன்றதை நீங்க போய் கேளுங்க. ஏன்னா அவங்க அம்மா வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க, சோபா சந்திரசேகர் பேட்டி கொடுக்குறாங்க, ஹைதராபாத்ல இருந்து எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் மியூசிக் ட்ரிப் பண்ணதுக்காக தான் தமிழகத்துக்கு வந்தாங்க அப்படின்னு சந்திரசேகர் சொல்றாரு. இயக்குனர் சந்திரசேகர் விஜயோட அப்பா, எனக்கு வந்து தமிழே தெரியாதுங்க அப்படின்றாரு. ஆக மொத்தம் ரெண்டு பேருமே வந்து தெலுங்கு, அவங்களோட தாய்மொழி தமிழ் கிடையாது. தமிழச்சி, என்னோட தாய்மொழி வந்து தமிழ், எனக்கு வேற எந்த லாங்குவேஜும் தெரியாது. அதனால இந்த வீடியோ பார்த்த பிறகு கழுவி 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 ஊத்துறது, கேவலமா வந்து எழுதுறது, இதெல்லாம் எனக்கு ஒண்ணும் ஆக போறது கிடையாது. உங்களோட தராதரம், உங்களோட தகுதி அவ்வளவுதான்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். புதுசாக ஒரு கட்சியை வந்து விஜய் ஆரம்பிச்சிருக்கிறாரு, நல்ல ரீச் இருக்குது, இளைஞர்கள் மத்தியில பெரிய வரவேற்பு இருக்குது. அவர் திரைப்படங்கள்ல டாஸ்மாக் விளம்பரம் கொடுப்பாரு, குடிப்பாரு, குத்தடிப்பாரு, தம்மடிப்பாரு, எல்லா கெட்ட பழக்க வழக்கங்களையும் இளைஞர்கள் மத்தியில பதிக்கிற மாதிரியான செயல்கள்லாம் செய்த பிறகு திடீர்னு ஒரு நாள் அரசியல்ல வந்து குதிச்சுட்டு நான் மக்கள் நல்லது பண்ண போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானோதயம் பிறந்துரும் அவங்களுக்கு. மாணவர்கள் மீது, இளைஞர்கள் மீது எல்லாம் வந்து பயங்கரமான அக்கறையெல்லாம் பறந்து தமிழகத்தை தூக்கி நிறுத்துற மாதிரி கட்சியில ஆரம்பிச்ச உடனே மேடையில போய் அப்படியே டயலாக் பக்கம் பக்கமா பேசுவாங்க. அப்படிதான் உங்க தலைவரும் பேசிட்டு இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி பேசாத பேச்செல்லாம் யாரும் இங்க வந்து புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்க பேசுறது கிடையாது. இதுக்கு முன்னாடி என்ன பேசுனாங்களோ அதைத்தான் வந்து நடிகர் விஜயும் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. எப்ப அவர் வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் தூக்கி பிடிச்சாரு, அப்பவே வந்துட்டு அவரும் வந்து திராவிட கூட்டத்துல இந்த ஊழல் கட்சிகள்ல, இந்த லஞ்சம் வாங்கக்கூடிய கும்பல்ல, வாரிசு அரசியல் செய்யக்கூடிய கும்பல்ல ஒருத்தர் தான் என்பதை வந்து ரொம்ப தெளிவா நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஒரு 2-3 வருஷம் கழிச்ச பிறகு உங்க தலைவரோட பையன் சஞ்சய் இருக்காருல, அவர் வந்து அரசியல் திடீர்னு குதிப்பாரு. அப்புறம் தான் தெரியும் உங்களுக்கு வாரிசு அரசியல் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஊழல் எப்படி வரும், லஞ்சம் எப்படி வாங்குவாங்க, இதெல்லாம் எப்படி உங்க கட்சிக்குள்ள வரும்ன்றது இனிமேதான் நீங்க பார்க்க போறீங்க. ஒரு சீட்டு முதல்ல வாங்குங்க, ஒரு எம்எல்ஏ சீட்டு குறைந்தபட்சம் வாங்குங்க, அதற்கு பிறகு வந்து பேசுங்க. ஒரு பொட்டச்சி பேசிட்டா சமூக வலைத்தளங்கள்ல உடனே வந்துடுறது, தூக்கிட்டு வந்துடுறது. அப்படியே வந்து உடனே நீ 200 ரூபாய், நீ ஊப்பி, நீ வந்துட்டு சங்கி, நீ பாஜக, நீ கைகூலி, நீ தேவடியா, நீ வந்து அப்படி, நீ இப்படி, அவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான வார்த்தைகள் எல்லாம் பதிவு பண்ணி வெக்கமா இல்ல உங்களுக்கெல்லாம்? உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்ல? உங்க தலைமை இப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காரா? பொது தளத்துல இப்படிதான் பேசுங்க எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரா உங்களுக்கு? அவ்வளவு கேவலமான வார்த்தைகள்லாம் பதிவு பண்ண சொன்னாரா? விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னா கட்சி ஆரம்பிச்சிருக்க கூடாது. அதற்காக வந்து நான் பொது தளத்துல போட்டு என்ன விமர்சனம் பண்ணுனீங்க. நான் என்ன கேட்க வரேன்னா, இந்த விமர்சனத்துக்கு நான் ஒன்னும் வருத்தப்படவே இல்லை, கவலைப்படவும் இல்லை. ஆனா இப்படிதான் உங்க தலைவர் சொல்லி கொடுத்தாரா நான் கேட்கிறேன். இப்படிதான் பேச சொல்லி கொடுத்தாரா உங்க இளைய தளபதி? இளைய தளபதின்ற பட்டமே சந்திரசேகரு நம்முடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போயிட்டு கெஞ்சி கூத்தாடி வாங்குனது அந்த பட்டத்தை. தலைவா நீங்க வந்து தளபதியா இருந்துட்டு போங்க, ஆனா ஏன் பையன் சின்ன தளபதியாவது இருந்துட்டு போட்டோம், இளைய தளபதியாவது இருந்துட்டு போட்டோன்னு போய் கெஞ்சி கூத்தாடி அறிவாலயத்துல போயிட்டு அந்த பட்டத்தை வந்து வாங்கிட்டு வந்து தான் பையனு வச்சிருக்காப்புல. அதுவும் வந்து சொந்தமா உழைச்சி வாங்கின பட்டம் இல்ல.
என்ன அதுவும் வந்து இந்த மாதிரி சொல்றீங்களா, ஊழல் கட்சி, லஞ்சம் வாங்குற கட்சி டிஎம்கே, அந்த கட்சியில இருந்து வாங்கின பட்டம் தான், பிச்சை எடுத்த பட்டம் தான் அது கூட. ஏன்னா இந்த பதிவை பார்த்த பிறகு என்னென்ன பண்ண முடியுமோ, எவ்வளவு கமெண்ட் பண்ண முடியுமோ, விடிய விடிய உட்காந்து ஃபுல்லா கிளி கிளியும் கிளிங்க. ஏன்னா உங்களோட தகுதி தராதரம் அதுதான், அவ்வளவுதான். உங்களுடைய புத்தி அவ்வளவுதான், உங்களுடைய சிந்தனைகள்லாம் அவ்வளவுதான். அதற்கு மேலெல்லாம் சிந்திக்கிற அளவுக்கு விஜயோட தம்பிமார்களுக்கு ஆறாவது அறிவு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். சோ மறுபடியும் வந்து தொடர்ச்சியாக விஜய் குறித்து எல்லா வீடியோவும் நான் பதிவு பண்ண தான் போறேன். நாகரிகமான முறையில தான் நான் பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்க நாகரிகம் இல்லாம எழுதுறீங்க அப்படின்னா உங்களோட கேரக்டர் அவ்வளவுதான், உங்களுடைய குணாதிசயங்கள், உங்களுடைய தகுதி தராதரம், நீங்க அப்படிப்பட்ட ஆட்கள் அப்படின்றத வந்து நான் முடிவு பண்ணிக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.